மறப்போம் மன்னிப்போம் என்ற அடிப்படையில் கட்சியை விட்டு வெளியே சென்றவர்களை அரவணைக்க வேண்டும். அதிமுக ஒருங்கிணைப்பு என்பது இந்த நேரத்தில் முக்கியம். அதுதான் அதிமுக தொண்டர்களின் விருப்பம். விரைந்து இதை செய்ய வேண்டும். பத்து நாட்களில் பிரிந்தவர்களை மீண்டும் சேர்த்து அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும். அதிமுக ஒருங்கிணைந்தால்தான் நான் முழுமையாக இறங்கி வெற்றிக்காக பணியாற்றுவேன். இது நடந்தால்தான் சுற்றுப்பயணம், தேர்தல் பணிகளில் இறங்கி பணியாற்றுவேன் என்று பேசிய அடுத்த கணமே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் Sengottaiyan. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஏற்பட்டுள்ள உள்கட்சி கலகத்திற்கு பிறகு முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் வகையில் செய்தியாளர்களை சந்தித்தார். பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy க்கு பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற காலக்கெடு வைக்கப்பட்டிருந்த நிலையில் கட்சி நடவடிக்கையாக அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை Sengottaiyan தனது இல்லத்திலிருந்து delhi க்கு புறப்பட்டார். கோவை விமான நிலையம் வந்த அவர் செய்தியாளர்களிடம், நான் ஹரித்துவார் ராமர் கோவிலுக்கு செல்கிறேன். முதலில் சென்னை சென்று அங்கிருந்து மதியம் delhi விமானத்தில் புறப்படுகிறேன். பாஜக தலைவர்கள் யாரையும் சந்திக்கவில்லை. ராமாயணத்தில் வரும் ராமர் கம்பராமாயணத்தில் வரும் அந்த ராமரையே சந்திக்கப் போகிறேன். கோயிலுக்கு செல்வதன் மூலம் கொஞ்சம் மனம் அமைதியாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் மனம் சரியில்லாததால் கோவிலுக்கு செல்கிறேன். தொண்டர்கள் என்னை ஆறுதல் கூறி தைரியமாக இருங்கள் என சொல்கின்றனர். நாங்கள் வைத்திருக்கும் கோரிக்கை நியாயமானதே என்று அவர்களும் உறுதியாக சொல்கின்றனர். இதுவரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் என்னை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். என்னுடைய கருத்துக்கு மாறுபட்ட கருத்தை யாரும் பதிவு செய்யவில்லை. கட்சியின் நலனுக்காகத்தான் நாங்கள் பேசுகிறோம் என்று வலியுறுத்தினார். அதே நேரத்தில் பொதுச் செயலாளர் பல்வேறு முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் அந்த முடிவுகளுக்கான பதிலை காலமே தரும் எனவும் குறிப்பிட்டார். தனது நிலைப்பாட்டை பலரும் வரவேற்றுள்ளதாக கூறிய Sengottaiyan, NainarNagendran, ஹெச் Hraja உள்ளிட்டோர் என்னுடைய கருத்தை ஆதரித்துள்ளனர் என்றும் தெரிவித்தார். நிர்வாகிகள் யாராவது உங்களை தொடர்பு கொண்டார்களா என்று செய்தியாளர்கள் கேட்டபோது அவர் சிரித்தபடி சஸ்பென்ஸ் என சுருக்கமாக பதிலளித்தார். ஹரித்வாரில் ராமரை சந்தித்துவிட்டு நாளை பிற்பகல் திரும்புவதாகவும் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் கட்சி வலிமையுடன் இருக்கும் என்பதே தனது ஒரே கருத்து எனவும் Sengottaiyan வலியுறுத்தினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.